படிக்கிறதெல்லாம் சரியாக மனசில் நிற்கணுன்னா இந்த மெமரி டெக்னிக்ஸை கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்களேன். ஞாபக சக்தியை அதிகப்படுத்துறதுக்கான உத்திகள், படித்ததை எப்படியெல்லாம் ஞாபகம் வச்சுக்கலாம், எப்படியெல்லாம் படிக்கலாம். ஃபஸ்ட் பாயிண்ட், இன்டர்லீவிங் அப்படிங்கிறான். இன்டர்லீவிங்னா ஒரு சப்ஜெக்ட் படிக்கிறீங்க, போர் அடிக்குது, you can alter the subject. இல்லை ஒரே சப்ஜெக்டில் டாப்பிக்கை மாற்றலாம். ஒரு டாபிக் படிக்கிறீங்க, கொஞ்சம் போர் அடிக்குதுன்னா அடுத்த டாபிக் படிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டுக்கும் உள்ள கனெக்ஷனை போட்டு பார்க்கலாம். ஒன்று கூடு விட்டு கூடு பாயிற மாதிரி டாபிக் விட்டு டாபிக் மாறி படித்து பார்த்தா நிச்சயமாக கொஞ்சம் போர் அடிக்காமல் நல்லா படிக்கலான்றான். அதுக்கு அடுத்தது செல்ஃப் எக்ஸ்ப்ளனேஷன், ரொம்ப முக்கியமானது. இதெல்லாம் கேட்குறதுக்கு வேடிக்கையாக இருக்கும், ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லான டெக்னிக். உங்களுக்கு நீங்களே அந்த கான்செப்டை எக்ஸ்பிளைன் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணி பேசி பார்க்கணும். செல்ஃப் டாக்கும்பாங்க. அதே மாதிரி செல்ஃப் எக்ஸ்ப்ளனேஷன். ஒரு கான்செப்ட்டு, ஒரு பிரின்சிபிள், ஒரு லா, ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை படிக்கிறீங்கன்னா அதை உங்களுக்கு எப்படி புரியுமோ நீங்களே உங்களுக்கு சொல்லி பாருங்கள். இது சூப்பர் ஐடியா. அதுக்கடுத்தது எலாபரேட்டிவ் என்கோடிங் அப்படிங்கிறோம். இதுக்கெல்லாம் டெக்னிக்கல் டேர்ம்ஸ் வச்சுருக்காங்க. என்னென்னா ஒரு விஷயத்தை ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்கணும். Ask how and why, interconnect the things, collaborate பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நரேட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஸ்டோரியாக கூட நரேட் பண்ணுங்கள். எப்படி வேணாலும் பண்ணி சொல்லித்தரலாம். அதுக்கடுத்தது டீச் சம்ஒன் எல்ஸ். யாருக்காவது சொல்லிக் கொடுங்க. வீட்டில் இருந்தாங்களா, பேரண்ட்டாக இருக்கட்டும், சிப்ளிங்ஸாக இருக்கட்டும், யாராவது உட்கார வச்சு let them be a student for some time. உங்களுக்கு தெரிஞ்சதை அவங்களுக்கு அந்த படித்த கான்செப்ட் நடத்துங்க. I want to tell you this, நான் இதை படித்தேன், நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், புரியுதான்னு பாருங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி பாருங்களேன். சூப்பராக மனசில் நிற்கும் கண்டிப்பாக. அதே மாதிரி பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயம், இதில் கொஞ்சம் நகைச்சுவையை சேர்த்துக்க சொல்கிறான். ஹியூமர் அண்ட் அப்சர்டிட்டிங்கிறான். என்னென்னா முட்டாள்தனமான சில கற்பனைகள் கூட இருக்கும், சில்லியான ஜோக்ஸாக இருக்கும். எதை வேணாலும் நீங்கள் க்ரியேட் பண்ணுங்கள் இன்டென்ஷனாக. ஆனால் எதுக்குன்னா இந்த ஃபேக்டர் ரிமெம்பர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எப்படிலாம் தோணுதோ அது மாதிரி ஒரு அசோசியேஷன் போட்டு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஒரு வித்தியாசமான கற்பனையான முட்டாள்தனமான ஜோக்காக இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த சுச்சுவேஷன் உருவாக்கி ஞாபகம் வச்சுக்கோங்கன்றாங்க. லாஸ்ட்டாக மைண்ட் மேப். கொஞ்சம் மைண்ட் மேப்ன்றது எது எது கூட கனெக்ஷன் பண்ணுறது, எப்படிலாம் ஆரம்பிக்கணும், எங்கே முடிக்கணும், எங்கே உள்ளே போகணும், என்ன ஏதுன்றது பார்க்கறதுக்கு ஒரு மைண்ட் மேப் ட்ரா பண்ணுங்கன்றாங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இது நாளடைவில் இருந்த டெக்னிக்ஸ் தான், இன்னும் கொஞ்சம் புரியும், படிக்கிறது மனசில் நிற்கும். சரியா? இதெல்லாம் பண்ணணுன்னா ஃபோக்கஸ்டாக கான்சன்ட்ரேஷனோட அந்த வேலையை ஒழுங்காக செய்யணும். நல்ல விஷயம் தானே சொல்கிறேன், கேட்டு பாருங்களேன், ட்ரை பண்ணி பாருங்களேன். ரைட் ஃப்ரம் கேஜிலேருந்து யூனிவர்சிட்டி லெவல் வரலையும் எல்லாருக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். All the very best. Thank you.